வணக்கம் பிரதர். இசைஞானி அவர்கள் நம்ம தமிழில் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு, நம்ம கேட்டிருக்கோம். அவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. பட் அவர் வேறு மொழிகளில் பாடின பாடல்கள் நிறைய இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அவர் சொந்த குரலில் பாடிய வேறு மொழி பாடல்கள், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். போன தடவை நம்ம போட்டிருந்த கன்னட ஹிட்ஸ், இளையராஜாவின் கன்னட ஹிட்ஸ், அதை நல்ல வரவேற்பு. பட் அதுக்கு அதில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ராஜா சார் இவ்வளோ அழகாக கன்னடம் பேசுவாரா அப்படின்னு. இது என்னங்க ஆச்சரியம், அவர் கன்னடத்திலே பாட்டு எழுதி சொந்தமாக பாடியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து அது என்ன பாட்டு, அது என்ன படம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வெங்கடேஷ் தபு நடித்த படம் கூலி நம்பர் ஒன் அப்படின்ற படம் ஒரு கமர்ஷியல் படம் தான், பொழுதுபோக்கு அம்சமுள்ள ஒரு சாதாரண படம் தான். ஆனால் படம் நல்ல ஹிட்டு. இந்த படத்தில் வரக்கூடிய இளையராஜாவும் பி சுசீலா அம்மாவும் பாடியிருப்பாங்க. ஒரு சூப்பரான சாங்குங்க.
కలయా నిజమా తొలిరేయి హాయి మహిమా
களையா நிஜமா அப்படி குரல்ல நம்மளை கிறங்க வச்சுருவார் ராஜா சார்.
నిజమా తొలిరేయి హాయి మహిమా.
அவர் வேற விதமாக இருக்கும், அதை கேளுங்க. இந்த கலையா நிஜமா அப்படின்ற இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்டிக்கான ஒரு மூட் சாங், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த
అణిగున్న ఆడతనమా ఇకనైన మేలుకొనుమా.
சாங்கில் வந்து ராஜா சாருடைய வாய்ஸ் வந்து அவ்வளோ குலைவாக இருக்கும். கலையா நிஜமா சொல்லி பிரேம், அது கேட்டு பாருங்களேன். இது ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் எஸ்பிபி சார், சைலஜாமா எல்லாருமே அதை உட்காந்து கேட்குறாங்க. ஸ்டேஜில் பாடுறவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆள் நல்லா ஒரு ஷார்ட்டாக தான் இருப்பார், நல்லா பாடுகிறார். ராஜா சார் மாதிரியே ட்ரை பண்ணியிருப்பார்.
కలయా నిజమా తొలిరేయి హాయి మహిమా.
அவர் சில இடங்களில் பாடும்போது எஸ்பிபி சாரே ரசித்து சிரிப்பார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
తారే లేక తిరుగుతున్నవి.
மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன பாட்டை பூரா யூடியூப்ல போய் தேடி பாருங்க. தேடி பார்த்து ஹெட்ஃபோனை போட்டு கேளுங்க. ராஜா சாருடைய அந்த வாய்ஸ் வந்து நமக்கு வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு வாய்ஸு. அவர் போட்ட மியூசிக்கு ஏன்னா தமிழில் கிடைக்காததுக்காக சொல்ல வரேன். தமிழில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ரீமேக் பண்ணியிருக்காங்க கூலி நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வந்ததாக சொல்கிறாங்க. பட் அந்த பாட்டை நான் கேட்கல. இருந்தாலும் நீங்கள் அதை வந்து அந்த மொழியிலே நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இன்னும் அற்புதமாக இருக்கும். அது சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே போட்ட தெலுங்கு ஹிட்ஸு, கன்னட ஹிட்ஸு, ராஜா சாருடைய அந்த பாடல்களை பூராத்தையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அந்த புறம் அப்படின்னு ஒரு படம் சூப்பராக இருக்கும். பிரகாஷ்ராஜ், சௌந்தர்யா அவங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக இருந்துச்சு. இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு சாங், டூயட் சாங் தான் சூப்பராக இருக்கும்.
இளையராஜா சாரும் நம்ம சித்ராமாவும் பாடியிருப்பாங்க இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து ஆரம்பத்தில் ஒரு லைன் மட்டும் தான் இளையராஜா சார் பாடியிருப்பார். ஃபர்ஸ்ட் ஃபுல் சாங் வந்து சித்ராமா தான் பாடியிருப்பாங்க.
అసలేం తోచదు నాకు ఓ నిమిషం పాటు నిన్ను చూడక.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல பிரகாஷ் ராஜும் பிரியாமணி அவர்கள் நடித்த படம். இந்த படம் ஏற்கனவே மலையாளத்தில் வந்து ஷட்டர் அப்படின்ற படத்தில் பேரில் வெளிவந்து ரொம்ப ஹிட்டாக வந்த படம். தமிழில் வந்து கொஞ்சம் சுமாராக போச்சு. சத்யராஜ் அவர்கள் வந்து ரீமேக் பண்ணாங்க. ஒரு நாள் இரவுன்னு நினைக்கிறேன் ஒரு படம். ஒரு நாள் நைட் மட்டும் நடக்கிற ஒரு வித்தியாசமான கதை. இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான சாங் தான். ஏவேவோ ஏவேவோ சூஸ்தானி உண்டா மனோனி லோபம் தப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவ பாட்டு தான் வச்சுக்கோங்களேன்.
ఏవేవో ఏవేవో చూస్తూనే ఉంటాం, మనలోని లోపం తప్ప.
அப்பன் என்றும் அம்மை என்றும் அந்த மாதிரியான ஒரு தத்துவமான ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து மனஊரி ராமாயணம் அப்படின்ற படம்.
ఏమేమో ఏమేమో మాట్లాడుతుంటాం, పనికొచ్చే విషయం తప్ప.
பொதுவாகவே சினிமா இண்டஸ்ட்ரியில நம்ம ராஜா சார் மேலே கொஞ்சம் அபிப்பிராயம், அதிக அபிப்பிராயமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நபர்களை தான் சொல்ல முடியும், குறிப்பிட்டு சொல்ல முடியும். மற்றவங்களாம் நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பொழப்புக்காண்டி அப்பப்போ இது பண்ணுறவங்கன்னு கூட சொல்லிக்கலாம். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். பட் ஆனால் அந்த கமலஹாசன் அவர்களும் திரு பிரகாஷ்ராஜ் இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ராஜா சார் மேலே ஒரு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு அபிமானம் வச்சுருந்தாங்க. ரஜினி சார்லாம் சொல்லவே மாட்டேன், ரஜினி சொல்லவே மாட்டேன் நான். அவர்லாம் படம் ஒன்றா போய் போயிட்டு எங்கிட்ட எப்படினாலும் இது பண்ணிட்டு போவார். இவர் அப்படி கிடையாது. ஸோ இவங்க இல்லை, பிரகாஷ்ராஜ் வந்து இவர் மேலே மிகச்சிறந்த அபிப்பிராயம். அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் இந்த மனோரி ராமாயணா.
చెవులారా మనసారా మనలోని రామాయణం.
ஒவ்வொரு ஒரு மனசுக்குள்ளேயும் ராமாயணம் இருக்குது அப்படின்றது தான் சொல்லியிருப்பார். நம்ம ஒவ்வொரு மனசுக்குள்ளேயுமே சூர்பனகை இருக்குது, ராவணன் இருக்காரு, ராமர் இருக்காரு அப்படின்றத இந்த பாட்டில் ரொம்ப அருமையாக அற்புதமாக சொல்லியிருப்பார் நம்ம ராஜா சார்.
అవకాశం దొరికిందో అవతారం మార్చి.
பாட்டோட மேக்கிங்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் கேளுங்க இந்த பாட்டு, சூப்பராக இருக்கும். ஒரு நக்கல் நையாண்டியோட நம்ம அற்புதமான ஒரு பாட்டுன்னு சொல்லலாம் இந்த பாட்டை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராஜ மார்த்தாண்டம் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு மூவி. இந்த மூவியில் பிரகாஷ்ராஜ் அண்ட் ரம்யா கிருஷ்ணன், பிரம்மானந்தம் அவர்கள் லீட் ரோல் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்டோரி இது. இந்த படத்தில் ராஜா சாங் சூப்பர் பாட்டு பாடியிருப்பார். பூவே விரிசே பிராயம், அருமையான பாட்டு.
పూవై విరిసే ప్రాణం,
ஒரு அந்த இளைய தலைமுறைகளுக்கும் ஒரு முதிய தலைமுறைகளுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இதை அந்த பாட்டில் காமிச்சிருப்பாங்க. பேத்தி, தாத்தா, பாட்டி.
పండై మురిసే ప్రాయం.
இந்த படத்தில் ரா பிரகாஷ்ராஜ் சார் வந்து ஒரு பெரிய ஒரு நாடக நடிகர், அவர் பழமையான நாடக நடிகராக வருவார். அவருடைய பிரம்மானந்தமும் நல்ல ஒரு அற்புதமான ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படம் நல்ல பேர் வாங்குச்சு, நல்ல ஒரு அற்புதமான ஒரு படம்.
రెండు ఒకటే నాణ్యానికి బొమ్మ పొరుసంతే.
இவ்வளவும் நம்ம இசைஞானி அவர்கள் பாடிய சொந்த குரலில் பாடின தெலுங்கு பாடலை பார்த்துட்டோம். ஸோ இதில் நிறைய பாட்டு மிஸ் ஆகிருக்கலாம். ஸோ அதை அப்புறம் நம்ம இன்னும் பார்க்கலாம். அதை அடுத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ கன்னட பாட்டு போன தடவை நம்ம போட்ட கன்னடத்தில் இளையராஜாவின் ஹிட் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பாட்டு அப்புறம் போட்டிருந்தோம். அது நல்ல ஒரு வரவேற்பு. அதில் ஒரு நேயர் சொல்லியிருந்தாரு, டாக்டர் சிவராஜ்குமார் நடித்து சிவசைன்யா அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தை நீங்கள் அதில் குறிப்பிடல, மென்ஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அதை நான் ஆச்சரியமா இருந்துச்சு. சரி தெரியல, அதை போய் அப்புறம் தேடி போய் பார்க்கும்போது பார்த்தா அதில் ராஜா சார் சொந்த குரலில் பாடியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த பாட்டு ஒரு லவ் டுயட்டு, கேட்டு பாருங்க. ஓ சிக்கு மக்களூர் சிக்க மல்லிகை அப்படின்ற ஒரு அற்புதமான சாங்.
ಚಿಕ್ಕಮಗಳೂರ ಓ ಚಿಕ್ಕ ಮಲ್ಲಿಗೆ, ಸಕ್ಕರೆಯ ಮಾತು ಒಂದ್ ಹೇಳು ಮೆಲ್ಲಗೆ.
ராஜா சாரு சித்ராமாவும் பாடின இந்த பாட்டு. இந்த பாட்டு ஒரு ரொம்ப ஹிட்டு இந்த இந்த பாட்டு.
ಚಿಕ್ಕಮಗಳೂರ ನ ಚಿಕ್ಕ ಮಲ್ಲಿಗೆ, ಸಕ್ಕರೆಯ ಮಾತು ಒಂದ್ ಹೇಳು ಮೆಲ್ಲಗೆ.
அடுத்து நான் சொன்னது அவர் கன்னடத்தில் எழுதுனது அப்படின்னு சொல்லி, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், சுவாரஸ்யமான சம்பவம்னு சொல்லலாம். இந்த கதையில வந்து குழந்தை வந்து ஒரு ஜெயிலில் ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ சிவானா எல்லாரும் உள்ள இருக்கிறாங்க. உள்ள எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைய வாழ்த்தி பாடுற மாதிரியான ஒரு சாங்கு. ஸோ இந்த இதுக்காக சுச்சுவேஷன்லாம் சொல்லிடுறாரு இயக்குனர். நம்ம ராஜா சார் உட்காந்து பாட்டு போடுறாரு. போடும்போது இதுக்கான ஃபர்ஸ்ட் அந்த ஆரம்ப வரி அப்படின்றது கிடைக்கல. இது ரொம்ப கஷ்டம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ராஜா சார் எடுத்து கொடுப்பார். இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த இப்படி இந்த மெட்டில் ஆரம்பிக்கிறேன், இப்படி பா வார்த்தை ஆரம்பிக்கிறேன் அவரே எடுத்து கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவர் நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த பாட்டுக்காக அவர் நம்ம யோசிக்கும் போது அப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஜெயிலில ஹுட்டி பயலிலே வந்தே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, நான் பயலிலே ஹுட்டி ஜெயிலிலே வந்தே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அற்புதமாக சொல்லியிருக்காரு, எழுதியிருக்காரு. அது கேட்டவொடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், ரொம்ப சூப்பர். அதாவது ஜெயிலில பிறந்து வெளியில வந்த கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, நாங்க வெளியில பிறந்து ஜெயிலுக்கு வந்தோம் கிருஷ்ண கிருஷ்ண. சூப்பரா இருக்கும் இது ஒரு அற்புதமான பாட்டு.
ಜೈಲಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಬಯಲಿಗೆ ಬಂದೆ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ.
இது இளையராஜா சாரும் மனோ அவர்களும் பாடியிருப்பாங்க இந்த பாட்டு.
ಜೈಲಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಬಯಲಿಗೆ ಬಂದೆ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ.
இந்த பாட்டு உண்மையிலேயே கன்னட இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய வரவேற்பு பெற்ற பாடல்னே சொல்லலாம். அது ராஜா சார் சொந்தமாக எழுதியிருக்காரு அப்படின்னு இன்னொரு சுவாரஸ்யமான தகவல், கூடுதல் சுவாரஸ்யம். தமிழ் எழுதியிருக்காரு அவர், இதயம் ஒரு கோயில் ஏகப்பட்ட பாட்டு, நிறைய பாட்டு எழுதியிருக்காரு தமிழ்ல. கன்னடத்தில் அவர் எழுதி அவர் பாடினது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியம்.
ಏ ಚೋರ ಗುರುವೆ ಕೃಷ್ಣ, ಇದು ಚೋರ ರಾಜ್ಯವಲ್ಲೋ.
இப்போ நம்ம பார்த்த இந்த பாட்டு பூராமே பிற மொழிகளில் ராஜா சார் பாடின சாங் தான் பார்த்தோம். ஸோ இது மாதிரி பல சாங்குகள் அவர் பாடியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை நீங்கள் அதை இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ನಾವು ಬೈಲಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಜೈಲಿಗೆ ಬಂದ್ರಿ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ.
அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண கமெண்ட் எனக்கு அது ஒரு உற்சாகமாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமஸ்காரம், வணக்கம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திப்போம்.